ஜிபேன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல நடுவர் அவர்களே, அதை வச்சு ஈஸியா பே பண்றாங்க. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்னா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் தான். அஞ்சு ரூபாயில என்ன பெருசா லாபம் கிடைக்க போகுதுன்னு நீங்க கேட்கலாம் நடுவர் அவர்களே. உழைச்ச காசு அஞ்சு ரூபாயா இருந்தாலும் அஞ்சு கோடியா இருந்தாலும் ஒண்ணுதானே.
ஆமா.
ஒரு போன் ஒரு கால், இங்க இருந்து யாரை வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். வெளியூர்கள்ல இருக்கிறவங்க தம் தங்களோட குடும்பத்தை பார்க்கணும்னாலும் பேசணும்னாலும் ஒரு வீடியோ கால் போட்டு எல்லாத்தையுமே பாக்குறாங்க. வாட்ஸ்அப்னு ஒரு விஷயம் இருக்கு, அதுல ஒரு மெசேஜ் போட்டா எல்லாருக்குமே பரவும்.
இன்றைய காலகட்டத்தில் செல்போன் நன்மையே அப்படின்னு பேச வர்றாங்க செல்வி அஹ், தேவி பாலா அவர்கள்.
தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேதான முத்துக்கனியே என் முத்தமிழே, என் அன்னை தமிழுக்கு என் முதற்கண் மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் செல்போன் உபயோகம் நன்மையா தீமையா என்ற நல்லதொரு தீர்ப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் எனது சக பேச்சாளர் அவர்களுக்கும் மற்றும் அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கம். நடுவர் அவர்களே, இன்றைய காலகட்டத்தில் செல்போன் நன்மையா தீமையா என்ன கேட்டா நான் அடிச்சு சொல்லுவேன் நடுவர் அவர்களே, நன்மைதான் சொல்லிட்டு. ஏன்னா அந்த காலத்துல தந்தி, லெட்டரு, டெலிகிராம்னு இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அந்த அதுல ஒரு விஷயத்த சொல்லணும்னா அது ஒரு வாரம் பத்து நாள் கிட்ட போய் சேர ஆகும். ஆனா இப்ப அப்படி கிடையாது நடுவர் அவர்களே. ஒரு போன் ஒரு கால், இங்க இருந்து யாரை வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இதுவே வெளிநாடுகள்ல வெளியூர்கள்ல இருக்கிறவங்க தம் தங்களோட குடும்பத்தை பார்க்கணும்னாலும் பேசணும்னாலும் ஒரு வீடியோ கால் போட்டு எல்லாத்தையுமே பாக்குறாங்க. இது நல்ல விஷயம் இல்லையா நடுவர் அவர்களே? அப்ப செல்போன் நன்மைக்கு தானே பயன்படுது.
ஆமா.
நடுவர் அவர்களே, கொரோனா வந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். கொரோனால எவ்வளவோ பேர் வேலை இல்லாம இருந்தாங்க. அப்போ பாத்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒரு விஷயம் வந்துச்சு. அதாவது வீட்ல இருந்தே நம்ம சம்பாதிக்கலான்னு. அதுக்கு எது யூஸ் ஆச்சு எல்லாரும் சொல்லுங்க? செல்போன் தானே. இது நல்ல விஷயம் கிடையாது நடுவர்களே.
ஆமாப்பா.
நடுவர்களே, வாட்ஸ்அப்னு ஒரு விஷயம் இருக்கு, அதுல ஒரு மெசேஜ் போட்டா எல்லாருக்குமே பரவும். இப்ப ரீசெண்டா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்துச்சு. அதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஒரு கால் ஃபார் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே நீங்க கேட்கலாம், ஏன் அதை செய்தியில தானே போடுறாங்க, பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதானே. நாலு பேரு செய்தி பார்ப்பாங்க, ஆனா நாற்பது பேருக்கு அது தெரியுமான்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது நடுவர் அவர்களே? இதுவே ஒரு மெசேஜ் போட்டோம்னா அது நாலு பேருக்கு போச்சுன்னாலும் நாற்பது பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, அது எல்லாருக்குமே போய் சேர்ந்துரும். இது நல்ல விஷயம் இல்லையா நடுவர் அவர்களே? செல்போன் நன்மைக்கு தானே பயன்படுது. இப்ப நடுவர் அவர்களே, நீங்க மளிகை கடைக்கெல்லாம் போயிருப்பீங்க, இல்ல வேற ஏதாவது கடைக்கு கூட போயிருந்திருப்பீங்க. அங்க எப்பயாவது நீங்க சரியான சில்லறையோட வந்திருப்பீங்களா? ஒரு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு பொருள் வாங்கினா அஞ்சு ரூபாய்க்கு என்ன கொடுப்பாங்க? ஒரு ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க, இல்லைன்னா அஞ்சு ரூபாய்க்கு பொருள் ஏதாவது கொடுப்பாங்க. யாராவது சில்லறை கொடுப்பாங்களா? இல்ல. ஆனா ஜிபேன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல நடுவர் அவர்களே, அதை வச்சு ஈஸியா பே பண்றாங்க. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்னா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் தான். அஞ்சு ரூபாயில என்ன பெருசா லாபம் கிடைக்க போகுதுன்னு நீங்க கேட்கலாம் நடுவர் அவர்களே. உழைச்ச காசு அஞ்சு ரூபாயா இருந்தாலும் அஞ்சு கோடியா இருந்தாலும் ஒண்ணுதானே.
ஆமாப்பா.
நடுவர்களே, இப்ப நீங்க ஏதாவது தெரியாத புது ஊருக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க போயிட்டு நீங்க போய் சேர வேண்டிய இடம் உங்களுக்கு குழப்பமா இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா நாலு பேர்கிட்ட கேட்பாங்க. நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்தால நிறைய விஷயங்களை வந்து யோசிக்க வச்சிருக்காங்க இல்லையா?